வணக்கம். சென்னை வெஸ்ட் மாம்பலம்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ விக்னேஷ் அன்கோ வந்திருக்கேன். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து எம்டிஎஃப்ல தியா ஸ்டாண்ட்ல இருந்து கட் அவுட்ஸ் நிறைய நம்மளால இவங்க கிட்டேருந்து வாங்கிக்க முடியும். கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுப்பாங்க. அதாவது இப்போ உங்களுடைய Navaratri தீம்ஸுக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்டோரி டெல்லிங்கை நீங்கள் பிக்சர்ஸ் கொடுத்தாலும் சரி, இல்லை அவங்க கிட்ட இதுதான் தீம் அப்படின்னு சொல்லிட்டா அதை உங்களுக்கு எம்டிஎஃப் கட் அவுட்டாக அவங்க பண்ணி தருவாங்க. அதெல்லாம் கொலு பொம்மைகள்ல கிடைக்க வாய்ப்பே இல்லைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நீங்க கஸ்டமைஸ் பண்ணி இந்த மாதிரி கட் அவுட்ஸாக வாங்கிக்கலாம். தெய்வ சுரூபங்களும் நீங்க கட் அவுட்ஸ்ல வாங்கிக்கலாம். சைட்ல வைக்கிற மாதிரி அலங்காரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மயில் மாதிரி, அன்னம் மாதிரி, யானை மாதிரி தியாஸ் நிறைய பாக்குறீங்க. சைசஸ்லயும் நம்ம என்ன சைஸ் கேட்குறோமோ அந்த சைஸ்ல அவங்க பண்ணி தருவாங்க. ஸோ ஸ்டோரி டெல்லிங்காக உங்களுக்கு கதைகள் மாதிரி ஒரு சீரீஸ் வேணும்னாலும் நீங்க பண்ணி வாங்கிக்க முடியும். பிக்சரோட குவாலிட்டி நீங்க பாருங்க, பார்க்கும்போதே ரொம்ப அழகா. இதெல்லாம் ஆர்டிஸ்ட் மூலமா அவங்க வந்து ரெடி பண்ணி வாங்கி இந்த ஸ்டோரி டெல்லிங்கை அழகா அவங்க ஒரு சீரீஸா கட் அவுட்ஸ்ல ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அதனால நீங்க வந்து முருகப்பெருமான் தொடர்பாவோ பிள்ளையார் தொடர்பாவோ அல்லது எந்த தெய்வங்கள் ரிலேட்டடா உங்களுக்கு ஸ்டோரி சொல்லணும் அல்லது ஆழ்வார்களை பத்தி சொல்லணும், நாயன்மார்களை பத்தி சொல்லணும், எனிதிங் நீங்க வந்து அதை இந்த வருஷத்தோட கொலு கான்செப்டா வைக்க போறீங்க அப்படின்னா நீங்க அந்த கதைகளை பத்தி அவங்கள்ட்ட சொன்னா போதும். அவங்க அதை வந்து ஒரு சீரீஸா ரெடி பண்ணி எத்தனை சீன்ஸ் வேணும் அப்படிங்கிறத அழகா வரைஞ்சு அதை வந்து எம்டிஎஃப் கட் அவுட்ல உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்க ஸ்ரீ விக்னேஷ் அன்கோவை தொடர்பு கொண்டு இந்த வருஷத்தோட கொலு தீமை நீங்க பிளான் பண்ணிக்கலாம். நன்றி.